வணக்கம் மக்களே, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே தோழிகளே அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வீரதீரமான பேச்ச ஆரம்பித்தார் தளபதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வீராப்பா மட்டும் ஒரு ஸ்டேஜில் ஏறி பேசினா போதாது சார், ஆட்சியும் கண்டிப்பாக நல்லா நடத்தணும் சார். இப்போ வந்தவன்லாம் கட்சி நடத்துகிறான்னு சொல்கிறது மட்டும் போதாது, அவங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு வச்சுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமாக சொல்லியிருக்கிறாரு தளபதி. அடுத்த வருஷம் கண்டிப்பாக தேர்தலை, வித்தியாசமான தேர்தலை கண்டிப்பாக சந்திக்கும். இந்த அடுத்த ஆண்டு டிவிகே விசஸ் டிஎம்கே இந்த ரெண்டே ரெண்டு கட்சிக்கு இடையில தான் போட்டி தமிழகத்தில் நடக்கும். கதறல் சத்தம் இனிமேல் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வீரதீரமாக பேசியிருக்கிறாரு தளபதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையை நாம் பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கட்சி நம்மளுடைய ஆட்சியை படைச்சா மட்டும்தான் மக்களை வந்து காப்பாற்ற முடியும். இப்போ நடக்கிறதெல்லாம் மன்னராட்சி, மக்களாட்சி கண்டிப்பாக மலரணும். அரசியல்னா என்ன, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நல்லது நடக்கணும்னு அப்படின்னு நடக்கிற ஆட்சி தான் வந்து மக்களாட்சி. ஆனால் அப்படி இல்லை, ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டில் பொழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது தான் இப்போ இருக்கிற ஸ்டாலினுடைய திமுக ஆட்சி. அந்த ஆட்சிக்கு முடிவு கட்டணும். பத்தாத்துக்கு போதாதுக்குன்னு காட்சினா திராவிடம், ஆட்சினா திராவிட மாடல்னு தினம் தினம் மக்களை மடமாற்றம் பண்ணுற இந்த மாதிரியான செயல்களெல்லாம் தடுக்கணும்னா கண்டிப்பாக அவங்க ஆட்சியை நம்ம ஒழித்து கட்டணும். என்னை எத்தனை இடங்கள்ல தான் நீங்கள் தடை பண்ணுவீங்க, என்னுடைய மாநாட்டை எத்தனை இடங்கள்ல நீ நடத்த விடாமல் பண்ணீங்க, இதெல்லாம் சொன்னால் போதாது சார். நான் கண்டிப்பாக நிச்சயம் 2026 நான் நடத்தி காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி வீரதீரமாக பேசியிருக்கிறாரு. எடுத்துக்காட்டாக மாநாடு நடக்கும்போது நிறைய இடங்கள்ல வந்து இடத்தடை பிரச்சனைக்காக நிறைய பிரச்சனை ஏற்படுத்தினாங்க திமுக. அது மட்டும் இல்லாமல் பரந்தூர் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பேச விடாமல் நிறைய இடையூறு பண்ணாங்க. ஏன் இப்போ நடைபெற முதல் தீர்மான பொதுக்குழு கூட்டமே நடைபெறக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய தடைகளை போடப்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து தன்னுடைய மேடை பேச்சில் தளபதி அவர்கள் அதிர வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். அத்தனை தடைகளையும் தாண்டி நடந்துகிட்டு இருக்கு. இது நடக்கும், 2026 நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறத வந்து வீரதீரமாக சொல்லியிருக்காரு தளபதி அவர்கள். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.